திருவள்ளூர் அருகே இருளர் மக்களுக்கு வீடு கட்ட கட்டிங் கேட்டு மிரட்டல். கட்டிங் கொடுக்க மறுத்ததால் ஜாதி பெயரை சொல்லி திட்டியும் வேண்டும் என்றே வீடியோ எடுத்து அவதூறு பரப்புவதாக சமூக ஆர்வலர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த அனந்தேரி கிராமத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் விக்கி என்பவர் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனுவினை அளித்தார். அந்த மனுவில் ஊத்துக்கோட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தின் சுற்றுவட்டார பகுதிகளில் பாதிக்கப்பட்ட விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருவதாகவும், அதுபோல் வடதெல்லை என்ற கிராமத்தில் தமிழக அரசின் திட்டத்தின் கீழ் அரசு நிதியில் பழங்குடியின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட இலவச வீடுகளை முன்பணம் போட்டு கட்ட முடியாத நிலையில் உள்ளதால் அதனை முன்பணம் செலுத்தி கட்டுவதற்கு உதவி செய்து வருகிறேன். இந்த நிலையில் வடதில்லை கிராமத்தை சேர்ந்த செல்வராஜ், நாகராஜ் ஆகியோர் மக்களுக்கு வீடு கட்ட வேண்டும் என்றால் எங்களுக்கு கட்டிங் கொடுத்தால் மட்டுமே முடியும் எனவும், கட்டிங் தராமல் இங்கு வீடு கட்ட முடியாது என மிரட்டல் விடுத்துள்ளதாகவும், மேலும் எங்கள் கிராமத்தில் உங்களை போன்ற தாழ்த்தப்பட்ட மக்களை அனுமதிக்க மாட்டோம், ஒப்பந்தத்தை நாங்களே எடுத்து வீடு கட்டி தருகிறோம் என ஜாதி பெயரை சொல்லி திட்டியதாகவும் மனுவில் குறிப்பிட்டுள்ள விக்கி, விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்கு உதவிடும் வகையில் கட்டப்படும் வீட்டுக்கு கட்டிங் கொடுக்க முடியாது என கூறியதால் ஆத்திரமடைந்த நபர்கள் எப்படியாவது வீடு கட்டும் பணியை தடுத்து நிறுத்திட வேண்டும் என முயற்சிகளை மேற்கொண்ட நிலையிலும் வீடு கட்டும் பணியை தொடர்ந்து செய்து வந்தேன். இதனால் ஜாதி பெயரை சொல்லி திட்டியும் மிரட்டியும் என்னை கோபத்தின் உச்சிக்கு கொண்டு சென்ற அந்த நபர்கள் அவர்கள் திட்டுவதை வீடியோ எடுக்காமல் அதை எடிட் செய்துவிட்டு நான் பேசுவதை மட்டும் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு எனது பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி வருகின்றனர். எனவே எஸ்டி எஸ்டி வன்கொடுமை சட்டப்பிரிவின் கீழ் அவர்களை கைது செய்ய வேண்டும் எனவும், தொடர்ந்து இருளர் மக்களுக்கு வீடு கட்டுவதற்கு இடையூறாக இருக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
என் பேர் விக்கி. நான் அனந்தேரி கிராமத்தில் வசிக்கிறேன். வடதில்லன்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தில் ஏழை எளிய மக்கள், எஸ்டி பழங்குடி மக்கள் வந்து வசிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அரசால் வழங்கப்பட்ட வீடுகள் வந்து வந்திருக்குது. அவங்களால கட்டிக்க முடியலன்ற பட்சத்தில் நம்ம சமூக சேவை வந்து செஞ்சுன்னு இருக்கிறோம். நம்மக்கிட்ட வரும்போது பட்சத்தில் நம்ம போய் அந்த வேலையை வந்து செஞ்சுன்னு இருக்கிறோம். இதை வந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா நாகராஜ், செல்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நபர்களும் வந்து என்னை வந்து பணம் கேட்டு மிரட்டியிருந்தாங்க. இத்தனை நாளாக ஒரு வாரமாக வந்து என்னை மிரட்டினே இருக்கிறாங்க. நான் அதை சார்ந்து நான் எதுவும் நான் வந்து அங்கே வந்து அவங்க நல்லது பண்ணுன்ற நோக்கத்தோடு நான் எதுவும் கண்டுக்காமல் நான் பாட்டுக்கு என் வேலையை வந்து நான் செஞ்சுருந்தேன். பதிமூணாந்தேதி பார்த்தீங்கன்னாக்கா காலையில் வந்து அந்த எர்த் ஒர்க்கெல்லாம் ப போட்டுன்னே இருக்கிறாங்க. வேலை போட்டு செஞ்சுனே இருக்கும்போது ஸ்ட்ரைட்டாக வந்தார். வந்து வந்து அந்த எர்த் ஒர்க் வந்து எட்டி உதைக்கிறாரு. ஒரு கவர்மெண்ட் பில்டிங்குன்னு கூட பார்க்கல. இந்த வந்து கவர்மெண்ட் அரசு வந்து இந்த மக்களுக்கு வர அந்த வீட்டை கூட அவங்களுக்கு வந்து கிடைக்க விடாத தடங்கல் பண்ணுறாரு. அது இல்லாமல் என்கிட்ட வந்து, ஏய் காலனிக்கார பையன், நீ எப்படி வந்து வீடு கட்டிடுவீங்க, நீ உன்னால் என்ன பண்ண முடியும், என்ன உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அதுக்கப்புறம் அக்ஷயா பாத்திரன்னு சொல்லிட்டு செல்வராஜன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஃபோனில் வந்து எடுத்து வந்து கொடுக்குறாரு. நீ பணம் அவனோட கொடுத்துட்டு தான்டா போனான் காலனிக்கார பையன், நீ என்ன பண்ணுற, நான் பார்க்குறேன் உன்னை என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து மிரட்டி இது பண்ணி என்னை இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டு, இது ஓவர்சீஸ் இன்ஜினியர் வந்து பார்த்துட்டு தான் பில்லு போடுறாங்க. வேலை சரியில்லைனாக்கா பில்லு போட மாட்டாங்க. அது இல்லாமல் இவங்க வந்து இந்த அரசா அரசால் அந்த வழங்கப்பட்ட அந்த திட்டத்தையே அசிங்கப்படுத்துகிற மாதிரி அந்த பில்டிங்கை எட்டி உதைக்கிறதும், அது அவமானப்படுத்துறதும், சமுதாய ரீதியாக அந்த மக்கள் எங்களை ஈக்குவலாக நீ மாடி வீடு கட்டி கொடுப்பியா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு எங்களாண்டே கேட்குறாங்க. நாகராஜன்றவர் எங்களாண்டே கேட்குறாங்க. இந்த சமுதாயம் வந்து வாழவே கூடாதா கடைசி வரையும், இந்த மாதிரி அடுக்குமுறையிலே எங்களை வந்து கொண்டுன்னு போயினே இருக்கிறாங்க. இதை வந்து எதிர்த்து கேட்டோம்னா எங்களை வந்து தப்பாக இது பண்ணி என் என்னோடய சாதி பேர் கேட்கும்போது தான் எனக்கு கோபம் வருது. அதை நம்ம கேட்டால் அவங்க வந்து அதை வேறு மாதிரி வந்து எடுத்துன்னு போகிறாங்க. அவங்க தான் முதல்ல என்னை அடிக்கிறதுக்கே வந்தாங்க, என்னை பேசுகிறாங்க, அசிங்கமாக பேசுகிறாங்க, சாதியின் பேரில் பேசுகிறாங்க. அந்த எ எங்கள் ஈக்குவலாக அவங்களுக்கு வீடு கட்டி கொடுப்பியா நீ, காலனிக்கார் யாரும் இங்கே வந்ததே கிடையாது, நான் வந்து உங்களை என்ன பண்ணுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த மோட்டிவேட்டே அங்கே வேலை செய்ய இது பண்ணுறாங்க. எல்லா கவர்மெண்ட் அதிகாரியும் வந்து போகிறாங்க, நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இவங்க ஒரு மோட்டிவாக ஒரு சாதி இதுவாக கொண்டு போகிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுவரை மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்துருக்குறோம், பெரியபாளைய ஸ்டேஷனில் மனு கொடுத்துருக்குறோம், டிஎஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்குறோம். மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை